THIRUVARUL TV நேயர்களுக்கு அன்பான bakthi வணக்கங்கள். இன்னையிலேருந்து நம்மளுடைய திருவருள் டிவியில டெய்லி குட்டி குட்டி ஸ்லோகங்கள் பார்க்க போறோம். குழந்தைங்க இந்த காலத்துல நம்மளை விட ரொம்பவே பரபரப்பா இருக்கக்கூடிய இந்த கால சூழல்ல அவங்க இந்த மாதிரி விஷயங்கள் கத்துக்கிறதுக்கு இப்படி ஒரு குட்டி ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் நம்ம ஒதுக்கி கத்துக்க வைக்கலாம். அது நம்மளுடைய கடமை. என்ன குழந்தைங்களா, ரெடியா உட்காந்துட்டீங்களா? ஸோ எப்பவுமே முதல் முதல்ல நம்ம யாரை சாமியை கும்பிடுவோம் அப்படின்னா நம்ம விநாயகரை கும்பிடுவோம். ஸோ அவர்கிட்டேருந்து ஆரம்பிக்கிறது தான் சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ முதல்ல அழகான ஒரு விநாயகர் ஸ்லோகம் நான் பாடி காமிச்சிடுறேன். அழகா ஒரு சிம்பிளான டியூன்ல நம்ம வந்து அதை கத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதை நான் பாடுறேனே, எதுக்கு பாடுறேன் அப்படின்னா என்ன இப்படின்னு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பீங்கல்ல. ஸோ உங்களுக்கான பதிலையும் நான் கொண்டு வந்திருக்கேன். அது என்ன, அதற்கான அர்த்தம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். முதல்ல ஸ்லோகத்துக்குள்ள போயிடலாமா? ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. சோ இதுதான் அந்த அழகான விநாயகர் ஸ்லோகம். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா? இந்த ஸ்லோகத்துல விநாயகரை பத்தி வர்ணிச்சு அவர்கிட்ட வந்து நம்ம நமஸ்காரத்தை சொல்ற விதமா இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள் அமைஞ்சிருக்கு. அதாவது ஐந்து கரத்தனை, ஐந்து கைகளை, ஆனை முகத்தனை, யானை போன்ற முகத்தை உடைய, இந்தின் இளம்பிறை அப்படின்னா இளம் பிறையான சந்திரன், நிலா இருக்கு இல்லையா, அந்த நிலா மாதிரி இருக்கக்கூடிய வளைந்த தந்தத்தை உடைய சிவபெருமானுடைய பையனே, மூத்த மகனே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அறிவு கொழுந்து, ஆக்சுவலா அறிவு கொழுந்து அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பெரிய அறிவு கொழுந்து அப்படின்லாம் அம்மா பாத்திட்டாங்கன்னா thank you சொல்லிடுங்க. ஏன்னா அறிவு கொழுந்துன்னா உங்களை வந்து சமத்து பயங்கர இன்டெலெக்சுவல் அப்படின்னு, நாலேஜபிளான பர்சன் அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். சரியா? சோ அறிவு கொழுந்தா இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய மூத்த மகனே உன்னை நான் வணங்குற போற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய அர்த்தம் அமைஞ்சிருக்கு. ஸோ நம்மளுடைய நமஸ்காரத்தை விநாயகருக்கு தெரிவிக்கக்கூடிய விதமா தான் இந்த ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. இதே மாதிரி இன்னும் நிறைய ஸ்லோகங்கள் கத்துக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஆர்வமா இருக்குதானே? அடுத்த வீடியோல சூப்பரான ஒரு ஸ்லோகத்தோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுஜிதா.